ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக இயேசு உலகத்தில் பிறந்தாரா அல்லது வந்தாரா என்ற தலைப்பில் நம்ம தொடர்ச்சியாக நாம் படித்து கொண்டு வருகிறோம், தியானித்து கொண்டு வருகிறோம் வேதத்தை. இன்று நாளில் கூட விசேஷமாக இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறந்தாரா வந்தாரா என்ற ஆறாவது பாகமாக, பார்ட் 6, ஆறாவது பாகமாக இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தாரா பிறந்தாரா என்ற தொடர்ச்சியில நாம் வேதத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இதனால கூட விசேஷமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்க தயவுசெய்து உங்க பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு 2ஆம் அதிகாரம், Matthew chapter 2 verse 2. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கில் அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். யார் யார் இடத்துல இந்த வார்த்தையை கேட்கிறார்கள், பேசுகிறார்கள் என்றால், ஏரோது ராஜாவின் நாட்களிலே யூதாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள். 1ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அந்த ஏரோதருடைய ராஜா நாட்களில சாஸ்திரிகள் பெத்லகேமுக்கு வந்தாங்க. பெத்லகேமில் பிறக்கிறவர் எங்க? யூதா தேசத்துல இருந்து, கிழக்குல இருந்து யூதா தேசத்துக்கு வந்து பெத்லகேமை தேடுகிறாங்க. இயேசு கிறிஸ்தானவர் பிறப்பார், அவர் யூதருக்கு ராஜா, அவரை பணிந்து கொள்ள நாங்கள் வந்திருக்கிறோம். சாஸ்திரிகள் எதை கண்டு வந்தார்கள் என்றால் நட்சத்திரத்தை கண்டு வந்தார்களாம். அவருடைய நட்சத்திரம், அது இன்னொரு சப்ஜெக்ட் படிக்கலாம் நம்ம நட்சத்திரத்தை குறித்து. ஆனா இந்த இடத்துல பிறப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். யூதருக்கு ராஜாவாக பிறக்கிறவர் அவர் ஒரு ராஜா என்பது குறித்து அவர்கள் அறிந்தார்கள். அவரே ஆட்சி செய்கிறவர், ஆளுகை செய்கிறவர், எல்லாவற்றையும் ஆளுகிறவர். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், பிதாவாகி தேவன் அவருக்கு ஆளுகை கொடுத்திருக்கிறார். அந்த ஆளுகையை உலகத்தின் கடைசி நாட்களில முடிவு நாட்கள் முடிந்த பிற்பாடு ராஜ்யத்தை பிதாவுக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய குமாரனா இருப்பார். அந்த ராஜ்யம் அவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற அவருடைய ராஜ்யம் உலகம் முழுவதும் அவர்தான் ரோல் பண்ணி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய ராஜ்யம் பூமியில் இருக்கிறது. அதுதான் சபை, கிறிஸ்துவின் சபை.
ஆண்டவருடைய சபை, இயேசு கிறிஸ்துனுடைய சபை, அவருடைய ராஜ்யம், அவருடைய ராஜ்யமா இருக்கிறது. ஜெபிக்கும் போது சொன்னார், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அந்த ராஜ்யம் வந்தது. தானியேல் 2ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். எல்லா ராஜ்யங்களையும் நொறுக்கி நிர்மூலமாக்கி அற்புதமாக என்றென்றைக்கும் நிலை நிற்கிற ஒரு ராஜ்யம், கையால பெருக்கப்படாத ஒரு கல், கன்மலையாகிய இயேசு கிறிஸ்தானவர், இயேசு கிறிஸ்துவின் சபை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18ல வாசிக்கிறோம். பாதாளத்தின் வாசல்கள் அந்த சபையை மேற்கொள்ளாது. இந்த கல்லின் மேலே, கிறிஸ்துவின் கல்லின் மேலே கட்டப்படுகிற சபை, அவரே அந்த ராஜ்யத்துக்கு, அந்த சபைக்கு ஆளுகை செய்கிறவர் ராஜா, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன், ஆளுகை செய்கிறவர். அதை சாஸ்திரிகள் அலசி ஆராய்ந்து பார்த்தார்கள். கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு நாங்கள் வந்தோம் அவரை பணிந்து கொள்வதற்கு என்று சொல்லி அற்புதமான ஒரு வார்த்தை எண்ணாகமம் புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம். எண்ணாகமம் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும். அதை அவங்க ஆராய்ந்து பார்த்தார்கள். அதோடு கூட மீகாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், எப்பாப்பிராத் என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ள சிறிதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்துல புறப்பட்டு என்னிடத்துல வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இந்த வாக்கியத்தை சாஸ்திரிகள் ஆராய்ந்து பார்த்ததுனால, படித்ததுனால அந்த ஏரோது கேட்கிறார், எப்படி பிறப்பார், எங்க பிறப்பார் என்று கேட்கும் பொழுது இந்த வாக்கியத்தை கோடிட்டு மத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், 5ஆம் வசனத்துல, 3ஆம் வசனத்திலும் ஏரோது ராஜாவோடு கூட சாஸ்திரிகள் பேசுகிறத பார்க்கிறோம். அவர் ராஜா, இயேசு கிறிஸ்து ராஜாவாக பிறப்பார், அவர் ராஜாவாக வருவார். பிலாத்து இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவையில அறைந்த பிற்பாடு இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவையில மேலாக இவர் யூதருடைய ராஜா என்று எழுத்தை எழுதி வைத்தார். நான் எழுதினது எழுதினது என்று கூறியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே யோவான் 18ஆம் அதிகாரம் 37, 38ல, 37ல பிலாத்து கேட்கிறாரு, நீ ராஜாவோ?
ஆண்டவர் இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், ஆம் நான் ராஜாதான். மத்தேயு சுவிசேஷம், மார்க்கில், யோவான்ல வாசிக்கிறோம், லூக்காவுல, ஆம் நான் ராஜாதான், ஆனா என் ராஜ்யம் இந்த பூமிக்குரியதல்ல. அப்படி இருந்திருந்தானால் என் சீடர்கள் என்னோடு கூட போராடி இருப்பார்கள் என்று அற்புதமான ஒரு வார்த்தை கூறுகிறத பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அவர் ராஜாவா பிறப்பார். ஆல்ரெடி உலகத்தை படைத்து ஆளுகை செய்கிறவர் ராஜாதி ராஜா. அதுக்கு பிற்பாடு எல்லாவற்றையும் சிருஷ்டித்து எல்லாவற்றையும் நடத்துகிறவர் அந்த ராஜா இந்த உலகத்துக்கு வந்தார். வந்த பிற்பாடு சொல்றார், உங்க ராஜ்யம் வருவதாக என்று பிதாவை வேண்டிக் கொள்கிறத பார்க்க. அது சபை ராஜ்யம். இன்றைக்கு உலகத்துல கிறிஸ்துவின் ராஜ்யம், கிறிஸ்துவின் சபை, இயேசு கிறிஸ்துனுடைய சபை, இயேசு கிறிஸ்துனுடைய ராஜ்யம், சபைகள் உலகம் முழுவதும் காணப்படுகிறது. அதை ஆளுகை செய்கிறவர் ராஜாதி ராஜா. ராஜாவா பிறக்கிறவர் எங்கே என்று தேடி வந்தார்கள். அவர் பிறப்பதற்கு முன்னதாக ஏசாயா புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், ஏசாயா, the book of Isaiah chapter 9 verse 6. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தான், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டான், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். அந்த இடத்துல கர்த்தத்துவம், அந்த கர்த்தத்துவம் என்றால் கவர்மெண்ட். நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த கவர்மெண்ட் அப்படி இருக்குங்க, அந்த கவர்மெண்ட் அப்படி இருக்குங்க. கவர்மெண்ட்னா அந்த தேசத்தை ரூல் பண்ணுகிறது. நாங்கள் Karnataka government, Tamil Nadu government, Andhra government, Kerala government, வெளிநாடுகளில் அவங்களுடைய ஆட்சி கவர்மெண்ட் சொல்றேன் இல்லையா? அதே மாதிரிதான் கர்த்தத்துவம், அவர் ஆளுகை செய்கிறவர். அந்த ஆளுகை செய்கிறவர் ராஜாதி ராஜா. சாஸ்திரிகள் கண்டு கொண்டாங்க, இந்த உலகத்துல பிறக்கிறவர் யார் என்றால் அவர் ஒரு ராஜா. ஆகவே அந்த ராஜா நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்ய வேண்டும். அந்த ராஜா நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்ய வேண்டும். லூக்கா 23ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்துல கள்ளன் சொன்னான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் நீர் வரும்பொழுது என்னை நினைத்துக் கொள்ளும். அற்புதமான ஒரு வார்த்தை. அந்த ராஜா உங்கள் இருதயங்களையும் உங்கள் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உங்கள் சபைகளையும் உங்க வாழ்க்கையும் எல்லாவற்றையும் ஆளுகை செய்யும்படியாக அவர் பிறந்தார். ஆகவே அந்த இயேசு கிறிஸ்தானவர் ராஜாதி ராஜாவா பிறந்தார், ராஜாதி ராஜாவாக வந்தார், ராஜாதி ராஜாவாக தேவனால் அனுப்பப்பட்டார். அவரே நம்ம ஆளுகை செய்கிறவர். அந்த தேவன் உங்களை ஆளுகை செய்து நடத்துவாராக. கர்த்தர் சித்தமானால் 7வது பாகத்துல சந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். God bless you all.